ஹாய் எவ்ரிஒன், நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பிகினர்ஸ் வந்து நம்ம கிட்ட கேட்கக்கூடிய ஒரு டவுட் வந்து எப்படி வந்து ஒரு கிட்ஸுக்கு வந்து பட்டு பாவாடை சட்டையா இருந்தாலும் ஃப்ராகா இருந்தாலும் எப்படி நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கணும், எப்படி நம்ம வந்து கட்டிங் வித் ஸ்டிச்சிங் எப்படி நம்ம பண்றது அப்படின்னு நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட வந்து கமெண்ட்ல கேட்டுட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அதுக்கான பதிவு தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தேர்ட்டீன் இயர்ஸ், அதாவது பதிமூணு வயசு குழந்தைக்கு நம்ம எப்படி வந்து கரெக்டான மெஷர்மெண்ட்டில் எந்த அளவுக்கு நம்ம வந்து கட்டிங் வித் ஸ்டிச்சிங் வந்து நம்ம அழகாக நம்ம பண்ணி எடுக்கிறோம் அப்படிங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோஸ் உங்களுக்கு. இப்போதான் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு, கமெண்ட் பண்ணிட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலுக்குள்ளே வாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா எண்பது பாயிண்ட் வந்து நான் அதாவது ஃப்ரண்ட் பாட்டமுக்கும் பேக் பாட்டமுக்கும் நான் வந்து ரெடி பண்ணுறேன். இப்போ வந்து நான் எண்பது பாயிண்ட் கிளாத் வந்து நான் கரெக்டாக எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் உங்ககிட்ட காட்டுறேன். இப்போ இந்த எண்பது பாயிண்ட் மெட்டீரியலை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நல்லா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் கிளியராக பார்க்கணும், கற்றுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லாவே எக்ஸ்பிளைனாக புரியும். இப்போ நம்ம ஃபோல்டிங் பக்கம் நம்ம பக்கம் இருக்கணும். ஸோ நம்மளுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓப்பன் பகுதி வந்து நம்மளுக்கு ஆப்போசிட் சைடு இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, அப்படியே நான் வந்து அந்த எண்பது பாயிண்ட்டை நாற்பது பாயிண்ட்டுக்கு மேலேயும் நாற்பது பாயிண்ட்டுக்கு மேலேயும் நான் என்ன பண்ணுறேன்னா ஃபோல்டிங் போடுறேன். ஸோ இப்போ நான் ஃபோல்டு பண்ணும்போது நீங்கள் கவனிக்க விஷயம், இந்த ரெண்டு ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் இருக்கணும், நம்மளுக்கு ஆப்போசிட் டைரெக்ஷனில் நாலு பிட்டு இருக்கணும். சேம் அதே கீழ் பகுதியிலையும் நாலு பிட்டு இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த எக்ஸ்ட்ராஸ் இருக்கிற எல்லா பிசுறையுமே ஃபஸ்ட்டு நீங்கள் வெட்டிடுங்க. ஏன்னா நீங்கள் அதையே வச்சு நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாது. ஸோ இதை எல்லாமே நீட்டாக கட் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், நம்ம ஃபோல்டிங் பகுதி வந்து நம்மளுக்கிட்டே இருக்கு இல்லையா? ஸோ இதில் இருந்து நம்ம என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா ஒன்றரை இன்ச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. இந்த ஒன்றரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து நம்மளுக்கு பாட்டம் வந்து ஜாயிண்ட்டுக்கு வேணும். ஸோ அதனால் வந்து நீங்கள் இது நான் மேல் பாட்டமும் ப்ளஸ் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? கீழ் பாட்டம் நான் இன்னும் எடுக்கல. இப்போ நான் ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து நான் என்ன பண்ணுறேன்னா மெஷர்மெண்ட் எடுத்து ஸோ ஸ்ட்ரெயிட் லைனாக நான் கொடுக்குறேன். இப்போ இங்கே இருந்து உயரத்தை வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளுடைய டேப்பு பகுதி வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுல ஜாயிண்ட் ஆகணும். இதற்கு மேலே தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ என்னுடைய கிளைண்ட்டுக்கு வந்து பதிமூன்றரை இன்ச்சு இருக்குது அப்படிங்கும்போது பதிமூணு இன்ச்சு ஒரிஜினல் அளவும் பதிமூன்று அரை இன்ச்சு வந்து தையலுக்காகவும் நம்ம எடுக்கணும் எப்பயுமே.
ஏன்னா நீங்கள் எப்பயுமே அப்படி தான் எடுக்கணும். நீங்கள் ஆஃப் இன்ச் எப்பயுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து தையலுக்காக எடுக்கணும். இப்போ நான் நெக் எடுக்கிறேன். ஸோ இந்த நெக்கு வந்து நான் எவ்வளோ எடுக்கிறேன்னா, இப்போ நான் கிட்ஸ் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு வயசு குழந்தை அப்படிங்கிறதுனால நான் வந்து ரெண்டு இன்ச்சு தான் எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டே கால் வந்து பெரியவங்களுக்கு தான் எடுக்கணும். ஏன்னா ரெண்டே கால் எடுத்துட்டிங்கன்னா கழுத்து வந்து அகலமாக போயிடும். ஸோ அதனால் நான் ரெண்டு இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் ஷோல்டர் பகுதி எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நார்மலாக ரெண்டு inch to one inches extra எடுத்து மூணு இன்ச்சாக எடுத்திருக்கேன். ஸோ இதுவே வந்து பெரியவங்களுக்கு அப்படின்னா நம்ம ரெண்டரைலேருந்து ஒன் இன்ச்சு சேர்த்தி மூன்றையாக எடுக்கணும். ஸோ நம்ம நெக்கு வந்து பெரியவங்களுக்கு அப்படின்னா ரெண்டே கால் எடுக்கணும். இது எல்லாமே சேம் மெஷர்மெண்ட்டு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், ஆம்கோல்லேருந்து ஸ்ட்ரெயிட் லைனை நான் எவ்வளோக்கு மார்க் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் இன்ச்சஸ் நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், ஃபைவ் இன்ச்சஸ் வந்து இது எல்லாத்துக்குமே வந்து இந்த மெஷர்மெண்ட்டு தான். ஸோ உங்களுக்கு வந்து கிட்ஸாக இருந்தாலும் பெரியவங்களுக்கு மாறுற இதில் ரெண்டே விஷயம் என்னென்னா, ஷோல்டரும் முன்கழுத்து பின்கழுத்து மட்டும்தான் மெஷர்மெண்ட்டு மாறும். மற்றபடி வந்து எல்லாமே சேம் ஒன்று தான். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபைவ் இன்ச்சஸில் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன், அந்த ஸ்ட்ரெயிட்டில் நான் ஒரு லைன் போட்டு கர்வ் லைன் வந்து கால் இன்ச்சஸ் எடுத்து கொடுக்குறேன். எதுக்கு? இந்த ஆம்கோலுக்காக. ஓகேங்களா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும் வீடியோ. ஒரு பிகினர்ஸ் நான் இப்போ தான் நான் வந்து கட்டிங் பண்ணுறேன்னாலும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேம் இப்போ நான் கொடுக்குற மெஷர்மெண்ட்டு தான் பெரியவங்களுக்கும் வந்து எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு இதில் வரும். ஓகேங்களா? இப்போ ஆம்கோல் சுற்றளவு எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா, இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரை இன்ச், அதாவது சுற்றளவு பதினஞ்சு அப்படிங்கும்போது இவங்களுக்கு குட்டி பாப்பாவுக்குங்கிறதுனால நம்ம ஏழரை இன்ச்சு தான் நம்ம மெஷர்மெண்ட் எடுத்திருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுவே வந்து நம்ம பாடி, அதாவது சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டிக்கு வந்து இருபத்தி எட்டு இன்ச்சு அப்படிங்கும்போது நம்ம எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னா ஏழு இன்ச்சு சுற்றளவு எடுக்கணும். நாலில் ஒரு பங்கு எடுக்கணும். ஓகேங்களா? சேம் அதுவே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கீழே வந்து ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்து நீங்கள் ஏழரை இன்ச்சாக எடுக்கணும். அதுக்கு அங்கிட்டு நீங்கள் ரெண்டு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் விடும்போது சேம் அதே எக்ஸ்ட்ரா ரெண்டு இன்ச்சு தையல் பகுதிக்காக விடணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு கர்வ் லைன் வரணும். ஓகேங்களா? நல்லா பார்த்துக்கோங்க. எப்பயுமே இந்த கர்வ் லைன் வந்துருச்சு அப்படின்னா ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து எல்லாத்துட்டையுமே சொல்கிறது அதுதான். இப்போ இது எல்லாமே நீங்கள் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். கட்டிங் வந்து ரொம்பவே மோஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து இன்றைக்கி கட்டிங் வீடியோ கேட்டதுனால நம்ம போடுறோம். இப்போ பாருங்க, ஃபஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபோர்டீன், அதாவது பதிமூணு ஒரிஜினல் அளவும் பதிமூன்று ஆஃப் இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ராவும் பதிமூன்றரை, கீழே ஒன் இன்ச்சஸ் டு ஒன்றரை இன்ச்சஸ் நம்ம வந்து உயரத்தை எடுக்கணும். எப்பயுமே வந்து இப்போ ஃபஸ்ட்டு நெக்கு வந்து எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டூ இன்ச்சஸ் எடுக்கணும். அதுக்கு அங்கிட்டு ஷோல்ட்ரு வந்து ரெண்டரை, அதாவது ரெண்டு இன்ச் எடுக்கிற இடத்துல ஒன் இன்ச்சஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணி மூணு இன்ச்சாக எடுக்கணும். அதே ஆம்கோல் டைரக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைவ் இன்ச்சஸில் இருந்து சுற்றளவு வந்து நான் செவன் பாயிண்ட் ஃபைவ், அதாவது ஏழரை இன்ச்சு சுற்றளவு எடுத்திருக்கேன். ஸோ ஹிப் லைன், அதாவது ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதே ஏழை காலும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஹிப் லைன், அதாவது கீழே வந்து சுற்றளவுக்கு வந்து நான் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஏழை முக்காலும் எடுத்திருக்கேன். ஸோ ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். இப்போ இதில் இருந்து டூ இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து கட்டிங் எடுக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த டூ இன்ச்சஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட் எடுக்கையில் அவங்களுக்கு ஃபிட்னஸ் ஓவர் டைட்டாக இருந்தால் கூட ஆல்ட்ரு பண்ணுறதுக்காக நம்ம அந்த டூ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எப்பயுமே நம்ம எடுப்போம். ஸோ எப்பயுமே பாருங்கள், உயரத்தை நீங்கள் மென்ஷன் பண்ணணும். அதில் இருந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டியோட அளவுக்கு நீங்கள் ஒன்றரை இன்ச்சு எடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து ஷோல்டர்லேயும் நெக்கையும் வந்து கன்ஃபியூஸ் ஆக்கிக்காதீங்க. நெக்கு வந்து டூ இன்ச்சஸ் தான் இருக்கணும். சேம் டைம் அதுவே வந்து உங்களுக்கு ஷோல்டர் வந்து ரெண்டு டு மூணு இன்ச்சஸ் இருக்கணும். சுற்றளவு எல்லாமே நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அளவுல இருந்து ஒன் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரான்னு எடுக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி ஏழரை இன்ச்சு சுற்றளவு அப்படின்னா அதுல இருந்து ரெண்டு இன்ச்சா எடுக்கணும். அப்போ ஒம்போதரை இன்ச்சு வரும். சேம் அதே மாதிரி ஏழே கால் அப்படின்னா ரெண்டு இன்ச்சு சேர்த்தினீங்கன்னா ஒம்போதே கால். அந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து ரெண்டு இன்ச்சஸ் ரெண்டு இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுக்கணும். ஏன்னா அப்பதான் வந்து நல்ல ஃபிட்டிங் கிடைக்கும். இது வந்து யார் யாருக்கு இந்த மெஷர்மெண்ட்னா கண்டிப்பாக எல்லாத்துக்கும் சேம் இதே மெஷர்மெண்ட் தான். இதுவே நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு மெஷர்மெண்ட் மாறும் அப்படின்னா உங்களுடைய நெக்கும் ப்ளஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷோல்டரும் தான் உங்களுக்கு அளவு மாறும். மற்ற எல்லாத்துக்குமே சேம் இதே பேட்டர்ன் தான். ஓகேங்களா? இப்போ நான் கட் பண்ணி எடுக்கிறேன் பாருங்க. ஃபுல்லாகவே ஆம்கோல் டைரக்ஷனில் நம்ம எங்கே மார்க் பண்ணியிருக்கோமோ சேம் அதே மார்க்கில் தான் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து மாற்றி கட் பண்ணிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த வளைவு வரணும். பாருங்க, இந்த அழகா உங்களுக்கு அந்த போட் ஷேப்ல வரணும். அதே மாதிரி பாருங்க, நான் ஃப்ரண்ட்டும் பேக்கையும் ஈவனாக போட்டு நான் எடுத்துட்டேன். ஒரிஜினல் அளவில் நான் ஒரு மென்ஷன் அர்க்காட் பண்ணி எடுக்கிறேன். ஸோ அதே ஆம்கோல்லையும் ஒரிஜினல் அளவு நான் வந்து ஆம்கோல்லையும் நான் கட் பண்ணி அர்க்காட் பண்ணிக்கிறேன். பாருங்க, இது வந்து அடையாளத்துக்காக. ஒரு பிகினர்ஸாக இருந்தாலும் நீங்கள் நம்ம சேனல் வந்து கரெக்டாக நீங்கள் நோட் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு ஈஸியாக புரிகிற அளவுக்கு நம்ம வந்து எல்லா ஒவ்வொன்றுமே கட்டிங் வித் ஸ்டிச்சிங் நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் ரொம்பவே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அப்படின்ட்டு நம்மளுடைய சேனலுக்கு கமெண்ட் பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கேர்வ் லைன் நல்ல ஒரு ஃபினிஷிங் வந்து ஸ்ட்ரக்சர் கொடுக்கணும். அது கிட்ஸாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் சேம் நான் சொல்கிற மெஷர்மெண்ட்டில் நீங்கள் ஃபார்முலா நீங்கள் ப பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நல்லா புரிகிற அளவுக்கு நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா
ஒவ்வொரு நுணுக்கங்களும் நான் இதில் சொல்லி கொடுத்துட்ருப்பேன். நம்மளுடைய ஷாப்பில் என்ன நம்ம ஃபார்முலா மெத்தடு யூஸ் பண்ணுறோமோ ஸோ அதை வந்து நீங்களும் கற்றுக்கணும் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக நம்ம வந்து ஒவ்வொன்றையுமே நம்ம யூனிக்காக நம்ம சொல்லி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் பாருங்கள், லைனிங் ஆல்ரெடி எடுத்துட்டேன். இதுதான் மெயின் பாட்டம், அதாவது மெயின் கிளாத் வந்து இதுதான். இப்போ நான் மெயின் கிளாத்தையும் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா எயிட் பாயிண்ட், அதாவது எண்பது பாயிண்ட் நான் எடுத்துட்டு, ஸோ நம்ம எப்படி லைனிங் பிளான் பண்ணி போட்டோமோ சேம் டைம் அதே மாதிரி ஃபோர் ஃபோல்டிங்காக போடணும். ரெண்டு ஃபோல்டிங் நம்ம பக்கம் இருக்கணும், நாலு ஃபோல்டிங் அதாவது நாலு ஓப்பன் பீஸ் வந்து ஆப்போசிட் டைரக்ஷனில் இருக்கணும், கீழேயும் வந்து நாலு பிட்டாக தெரியணும். ஓகேங்களா? இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்க்கணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நாலு பிட்டு அந்த சைடு இருக்கணும், இங்கிட்டு ரெண்டு ஃபோல்டிங் நம்ம பக்கம் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையுமே நேர் பண்ணிட்டு சுருக்கம் இல்லாமல் வெட்டணும் ஃபஸ்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு ஸ்டிச்சிங் நீட்டாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஆல்ரெடி நான் வெட்டி வச்சுருக்க லைனிங் பாட்டத்தை எடுத்து ஸோ இந்த கிளாத்து மேலே நான் போடுறேன். பாருங்களேன், இந்த அளவுக்கு போட்டுட்டு ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு half inch to one inches வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணணும். ஏன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரிஜினல் கிளாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ப்ராப்பராக நீங்கள் லைனிங்கோட கட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சுருக்கம் இருந்துச்சுன்னா கூட அப்போ அர்க்கட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து நம்மளோட மெயின் கிளாத் வந்து சுருக்கம் விழுந்துடும். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக ரெண்டையும் வந்து ஈவன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரிஜினல் மெயின் கிளாத்தை வந்துட்டு நீங்கள் one inch to half inch வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா விட்டு இந்த மாதிரி ஃபார்முலா கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு ரெடி. ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம நெக் பேட்டர்னுக்கு நான் வெட்ட கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டால் நான் நெக்கு வந்து கொஞ்சம் டிசைன் பண்ணணும். ரெண்டாவது வந்து நீங்களுமே நெக்கு ஃபஸ்ட்டு வெட்டாதீங்க, கேன்வாஸில் வெட்டிட்டு அதுக்கப்புறமா ஸ்டிச்சிங் போடுங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பர்ஃபெக்டாக உங்களுக்கு அமையும். ஏன்னா ஒவ்வொன்றுமே நீங்கள் வந்து யூனிக்காக பார்க்கும்போது ரொம்பவே வந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து நம்மளுடைய சேனல் வந்து ரொம்பவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னென்ன தேவைங்கிறத கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான வீடியோஸ் வந்து நம்ம கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவோம். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீவ், அதாவது நான் வந்து ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ் வந்து குட்டிக்கு நான் எடுத்திருக்கேன். ஸோ அதனால் வந்து இப்போ பாருங்கள், நான் பஃப் ஸ்லீவுக்கு வந்து நான் ஒரிஜினல் மெஷர்மெண்ட் அவங்களுக்கு வந்து அஞ்சரை இன்ச்சு இருக்குது. ஸோ இது நான் வந்து வேஸ்ட் பண்ணாமல் கிளாத்தை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நம்ம வெட்டிட்டு மீதி இருக்க கிளாத்தை நான் என்ன பண்ணுறேன்னா இதை அப்படியே எடுத்து பஃபுக்கு நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ இதை நீங்கள் பஃபுக்கு யூஸ் பண்ணும்போது ஸ்லீவு இப்படி தான் இருக்கணும். நீங்கள் இதை பஃப் வச்சதுக்கு அப்புறம் தான் ஸ்லீவ் வந்து நான் உங்களுக்கு கட் கட் பண்ணி காட்டுவேன். அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் பண்ணணும். இப்பயே நீங்கள் வந்து ஸ்லீவ் வந்து மார்க் பண்ணி கட் பண்ணிட்டீங்கன்னா பஃப் வைக்கிறது நல்லாவே இருக்காது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா நம்ம லைனிங் கிளாத் வெட்டுன அதே கிளாத்லேயே மெயின் கிளாத் வெட்டியிருக்கோம் இல்லையா, சேம் அதே மெயின் கிளாத்தையும் லைனிங் கிளாத்தையும் இந்த மாதிரி எடுத்து ஃபர்ஸ்ட் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம்னா ஃப்ரண்ட் தட்டு ரெடி, பேக் தட்டு ரெடி, ஸோ ஸ்லீவ் ரெடி. இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட் தட்டு பேக் தட்டு எல்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் வந்து கீழ் பாட்டம் ரெடி பண்ணணும். ஏன்னா கீழ் பாட்டம் நீங்கள் ரொம்ப தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எண்பது பாயிண்ட் எடுத்து மெஷர்மெண்ட் அதில் எடுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதில் வந்து எவ்வளோ எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா ரெண்டரை மீட்ரு எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் உங்களுக்கு ஃபுல் லென்த்து நான் எடுத்து காட்டுறேன். ஃபஸ்ட்டு ஒன் மீட்டர் எடுத்துட்டோம், நெக்ஸ்ட்டும் ஒன் மீட்டர்ஸ் எடுத்துட்டோம், தெரியுதுங்களா? இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா மறுபடியும் ஒரு ஆஃப் மீட்டர்ஸ் எடுக்கணும். ஸோ அப்படி எடுக்கும்போது என்ன ஆகும்னா கரெக்டாக உங்களுக்கு ஃப்ரில்லு நீட்டாக அமையும். இது வந்து பெரியவங்களுக்காக இருந்தாலும் இதே ஃபார்முலா தான், சின்ன குட்டிக்காக இருந்தாலும் இதே ஃபார்முலா தான். இது வந்து இன்னும் நீங்கள் வந்து கை குழந்தை, அதாவது வந்து ஒரு ஒன் வயது குட்டீஸ்க்கு நீங்கள் தைக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒன்றரை மீட்டர் இருந்தாலே போதும். ஓகேங்களா? இது வந்து நம்ம ஒரு பத்து வயசு அஞ்சு வயசுக்கு மேலே போயிட்டாலே நம்மளுக்கு ரெண்டரை மீட்டர் துணி கண்டிப்பாக தேவை. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ஃபுல்லாகவே நான் ரெண்டரை மீட்ரு துணி எடுத்திருக்கேன். ஸோ ரெண்டரை மீட்டரையுமே ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துட்டு நீட்டாக வந்து நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி ரெண்டரை மீட்ரு மெயின் கிளாத்தையுமே நான் எடுத்திருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி மெயின் கிளாத்தை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துட்டோம். ஸோ எடுத்துட்டு நம்ம ஸ்டிச்சிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவாக நம்ம போடுறோம். கண்டிப்பாக நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எவ்வளோ பேத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிட்டு நம்ம சேனல் பேஜை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி வந்து
ஸ்டிச்சிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Thank you.